ஐயோ, லவ் சிம்பல் குடுக்குறா.
லவ் சிம்பல், லவ் சிம்பல் கொடுக்குறா.
கல்யாணிக்கா உங்களுக்கு லவ் சிம்பல் குடுக்குறா பாருங்க. குடு நானா, இந்த கலர் ரெண்டும் ஓகே. ரெண்டு வளையல் எடுத்தாச்சு. ஆனியன் தோசைங்க சூப்பரா இருக்கு. தாத்தா நல்லா இருக்கா ராமுவா? எங்க அம்மா காலைல இந்த சவுண்ட் கேட்காத இருந்தது. தாத்தா ரோட்ல விட்டு போயிட்டாரா? ஓகேவா? நான் எந்த கொலுசு நானா வேணும் உனக்கு? இதுவா? இது ரொம்ப வெயிட் இருக்குமே நானா. இதுதான் வேணுமா? இந்த கொலுசு தான் வேணும்னு கேட்குறா ஸ்ரீவாணி பாப்பா. ஆனால் நாங்கள் பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இது பாருங்க, காலில் இந்த கொலுசு போட்டு இருக்கோம். காட்டுனா சரி, காட்டுங்க.
பிளைனு.
அது
இது வந்து டிசைன் வச்சது இருக்கு, அவ்வளோதான்.
வேற இது பிரிச்சு காட்டுங்க. உனக்கு வேணுமா? உனக்கு தான், உனக்கு தான் எடுக்கலாம். ஆ, ஸ்ரீவாணி காட்டுறாளாம்.
ஏதோ ஒரு
ஒரு முத்து இல்லைக்கா இதெல்லாம். எனக்கு மூணு முத்து வச்ச மாதிரி தான் வேணும்.
மூணு முத்துல மூணு பீஸ் தான் வரும்.
மூணு. ஆ, சரி.
அது எது ஒவ்வொரு டிசைன்ல ஒவ்வொன்று இருக்கும்.
இதுவும் நல்லா இருக்கு. ஆ, என்ன நானா சாப்பிடு, இரு இருங்க, சாப்பிடுங்க. தூங்கி எழுந்தாங்களா, அதனால பசி எடுத்துருச்சு அவங்களுக்கு. இந்த ஒரு கொலுசு போட்டோம்னா இதுவும் போட்டுக்கணுன்றா ஸ்ரீவாணி பாப்பா. போட்டுட்டாமா? இறங்கி வா.
நானா வா, நடந்து வா, நடந்து இங்க வா, நடந்து வா.
தாத்தா பாரு, தாத்தா பாரு, தாத்தா.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இங்க சரி, நான் அம்மா வரேன், வா. நான் வரேன். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, தாத்தா பாரு, தாத்தா பாரு. நல்லா இருக்கா?
ஆனால் கலர்ஸ்லாம் வேறு வேறு.
அம்மா மேலே வைங்க, அந்த கால் வைங்க. நான் வரேன், பின்னாடி நான் வரேன். போடுங்க. இது இப்போ வந்திருக்காக்கா?
ஆ, இப்போதான் வந்துச்சு. New design.
இது என்ன இது? இது பேர் இது?
இது ரோஸ் கோல்டு.
ரோஸ் கோல்டு சூப்பராக இருக்கு.
இதில் வந்து
இது ஒரே பீஸ் தான் இருக்கா?
இல்லை, பிரேஸ்லெட் இருக்காது. உங்கள் கைக்கு தான் செட் ஆகும், பாப்பா கைக்கு.
காட்டுங்க.
அது எடுமா.
வாட்ச் மாதிரி, வாட்ச் மாடலே தான். வாட்ச் மாடலே தான்.
புதுசாக வந்துச்சு, இப்போதான் வச்சுருக்கோம்.
நல்லா இருக்கு. இப்பதான் வந்திருக்கு. ஸ்ரீவாணியும் நானும் தான் போட்டு பார்த்துருக்கோம். அங்க சொல்லுங்கண்ணா. எடுங்க. நீ எந்த கொலுசு வாங்குற காட்டுங்க. கொலுசு காட்டுங்க. இந்தாங்க. அது வேணும் காட்டுங்க. சரி போட்டு பார்க்கலாம். யாருக்கு நானா? உனக்கு வேணுமா? அம்மாக்கா? எனக்கா? எனக்கா? அப்படியே காட்டுங்க. இரு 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 இரு. புடிச்சுக்கோ. காட்டு. காட்டு. பார்க்கட்டாமா? ஓகேவா? நல்லா இருக்கா? சரி எடுத்துக்கிட்டா அந்த கம்பல். இந்த வேற கம்பலா? இந்தாங்க வேற கம்பல் என்னமோ சொல்றேன். எது நானா? இதுவா? இதுவா கொஞ்சம் எடுத்து கொடுங்கம்மா. சரி நீ சொல்ற கம்பல்லாம் பார்க்கலாம். என்ன உனக்கு ஓகேவா? அம்மாக்கா? சரி
உங்க அம்மாக்கு தான். நீ பெருசா இருக்குள்ள டிசைன் வேற வந்துடும்.
போட்டு பார்க்கலாமா? சரி இருங்க. வச்சு பார்க்கட்டா? சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா? திஷ்டி சுத்து அம்மாக்கு. அம்மாக்கு திஷ்டி எடு. நல்லா இருக்கு. நல்லா திஷ்டி எடு. சரி. இங்க வாங்க.
சூப்பர்ப்பா,
இங்க பாரு, தாத்தா பாரு.
சூப்பர்ப்பா.
நல்லா இருக்கா? அவ்வளோதான். கம்பல் இல்லை, இது நெத்தி சுட்டி. எடுக்க சொல்லு. அத்தையை எடுத்து போட சொல்லு. போட சொல்லு. நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். யாருக்கு? நல்லா இருக்கா? அங்க பாரு, சூப்பரா இருக்கா கேளுங்க. நீங்க கேளுங்க, சூப்பரா இருக்கா?
சூப்பர்னா எப்படிடா?
வாய் திறந்து கேட்கணும். சூப்பரா இருக்கா? வேற போட்டு
ஆ நல்லா.
கேளு. ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு நெத்தி சுட்டியும் எடுத்தாச்சுங்க. ஓகேவாம்மா? ஓகேவா? போயிடலாமா? அப்படியே வந்து போயிடலாம். வா. இரு போயிடலாம், வெளியே போயிடலாம். வா வெளியே போயிடலாம், எத்தனை போயிடலாம். தாத்தா இங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து நெத்தி சுட்டியும் எடுத்துருக்கோம்.
என்ன?
நல்லா இருக்கான்னு ஒரு குட்டி கமெண்ட் போடுங்க. நீங்களும் சொல்லிடுங்க நல்லா இருக்கான்னு கேளுங்க. நெத்தி நல்லா இருக்கா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து கொலுசு எடுக்க வந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பசி எடுத்துக்கிச்சுன்ட்டு அழுதாங்க. வீட்டுக்கு போகிறதுக்குள்ள டைம் ஆகிடும் இல்லைங்களா? அதனால ஹோட்டலுக்கு வந்து ஒரு இட்லி வாங்கி கொடுக்கலான்னு எடுத்து வந்திருக்கோம். என்னன்னா இட்லி சாம்பார் சட்னி தோசை தோசை, இட்லி சாம்பார் சட்னி தோசை தோசை. அவன் அந்த பாட்டு பாடணுமா, அதனால பாடிட்டு இருக்கேன். சாம்பாரா? தண்ணி தரேன், நீ சாப்பிட்டு தண்ணி குடி. அங்க பாரு வீடியோ போயின்னு இருக்கு, அவரு தூக்கின்னு போயிடுவாங்க. நீ சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கோ.
ஓகேவா நானா? ஓகேவா? அம்மா சாப்பிட்டா? அம்மா ஒரு வாய் சாப்பிட்டா? சாப்பிட்றேன். தண்ணி குடிச்ச, தண்ணி குடிச்ச. பாப்பாக்கு எங்க போனாலும் தண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால எங்கேயும் வந்து பாப்பாக்கு தண்ணி வாங்க மாட்டோம். இல்லை நானா? என்னதுமா? ஆ வாங்கிக்கலாம், நம்ம வாங்கிக்கலாம். நீ சாப்பிடு. ஆ பூவா வாங்கிக்கலாம், சாப்பிடு. அப்படியே ஸ்ரீவாணி பாப்பா எனக்கு ஒரு தோசை வாங்கிட்டேன். யாருக்கு நானா தோசை? தாத்தாக்கா எனக்கா? தாத்தாக்கா. அவங்க தாத்தாக்கா, எனக்கு இல்லையா? ஆனா தோசை நல்லா இருக்குது. நான் சாப்பிட்றியா? ஆனியன் தோசைங்க சூப்பரா இருக்கு. பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணிக்கு வந்து கொலுசு வாங்கலான்னு வந்தோம். அதே வழியாக பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பசி எடுத்துக்கிச்சின்னு சாப்பிட ஹோட்டலுக்கு போனோம். டக்குன்னு பார்த்தா இந்த சைடு பூங்கா இருக்குங்க. அதனால ஒரே அழை, நான் பூங்காக்கு போகணுன்ட்டு. எங்கண்ணா நான் போனோம்? பூங்காக்கு போகணுமா? சரி போறீங்களா? ஆ போங்க, வாங்க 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 வாங்க. ஆ வந்துட்டு இருக்கா. ஆ ஜாலி. மழை வேற வந்துருச்சுங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாவே தர ஈரமா இருக்கு. மழை வந்துட்டு இருக்கு. என்ன விளையாட போறேன் நானா?
நான் பைக்கு. சரி வா, நீ அது இந்த ரோலிங் வா, இந்த ரோலிங் வா.
ஸ்ரீவாணி பாப்பா பூங்கா வந்தாலே ஜாலி. இதுல தண்ணி இங்க பாரு, எவ்வளவு தண்ணி குளமா நிக்குது.
அது இதுல வா, இதுல வா. ஆ சரி போய் வா.
மழை பெஞ்சு தண்ணிங்கப்பா, தண்ணிப்பா. எப்படி ஏறிட்டு இருக்கா பாருங்க, எவ்வளவு ஹைட்டு லட்டு ஏறின்னு இருக்காங்க.
Super super super. வா, பயப்படாத வா.
தண்ணியில படாத தூக்கிட்டு வரவங்க தாத்தா.
சூப்பர் நானா, சூப்பர் நானா, சூப்பர் நானா.
ஏர் ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா எங்க பாருங்க, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு. கை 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 நீட்டு.
ஹாய்.
ஹாய். நீ அதுல வா, நான் புடிச்சுக்கிறேன். இதுல வா, இதுல வா, நான் புடிச்சுக்கிறேன் இங்க.
மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸ்ரீவாணி பாப்பாக்கு விளையாட்ட பாருங்க. 2 வாரம் ஆகுதுங்க ஸ்ரீவாணி பாப்பா பூங்காக்கு வந்து, இப்பதான் வந்திருக்கா. போன வாரத்தோட அதோட லாஸ்ட்.
உட்காந்து நல்லா உட்காந்து.
வேணாடா, பயமா இருக்கு.
ஓடியா ஓடியா ஓடியா, வா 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 வா, புல்லட்டு புல்லட்டு, பொறுமையா இறங்கு, பொறுமையா இறங்கு.
இப்போ பைக் ஓட்ட போறாங்க, புல்லட் ஓட்ட போறாங்க.
ஆ ஏறு ஏறு ஏறு. ம் ஆ சூப்பர் சூப்பர்.
அடிபட்டுச்சா? அடிபட்டுச்சா?
வா வா வா, அட அட அட, ஆ சூப்பர். போ, அதை மூடி தான். ஆ புல்லட் ஓட்டு. டிக்கு டிக்கு டிக்கு.
பா பா, ஆட்டக்கூடாது அப்படி.
மா எவ்வளோ வேகமாக போகிற பாருமா ஸ்ரீவாணி.
நான் தாத்தா உட்கார வச்சுக்கோ பின்னாடி.
நான் என்ன ஓட்டுறியா? ம் ஆ ஓட்டு. ஆ ஆ டே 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 ஆ டே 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 ஆ ஆ அவ ஆமாம், அவ மாட்டும் ஓட்டுறாளாம்.
வானா வா வானா.
ம் ஆ ஆ ஆ ஓட்டு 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 ஓட்டு. வேகமாக வருதுப்பா, வேகமாக வருதுப்பா. அம்மா வேகமாக வருது பாருமா வண்டி.
ஆ
ஆ இதை ஓட்டு. முறுக்கு முறுக்கு, புரு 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 முறுக்கு. வேகமாக போட்ட வண்டி. ஆ என்ன ஸ்டைல, என்ன ஸ்டைல போகிறப்பா வண்டியை.
மழை வருது, வா வீட்டுக்கு போலாம் வா. அது தண்ணியா இருக்கு. பாப்பாக்கு வளையல் இந்த சைஸ் தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்ரீவாணி பாப்பா ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால கொஞ்சம் வந்து வளையல்லாம் இல்லை, அவங்களுக்கு வளையல்லாம் வாங்கணும். அதனால வளையல் வாங்க தான் கடைக்கு வந்திருக்கோம். என்னென்னா பாருங்க, ஃபுல்லாக ரேக்கில் நல்லா அழகாக அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் பாப்பாங்களது தான், குட்டி சுட்டிங்களது தான் வளையல் ஃபுல்லாக. ஆ வாத்துக்கோ. இந்த வளையல் ஓகேவா நானா?
அம்மாக்கு இல்ல, அம்மாக்கு இருக்கு, உனக்கு தான் வாங்குறேன். ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வளையல் எடுத்தாச்சு. வேற என்ன நானா வேணும் உனக்கு? கிளிப்பு வேணும், பொட்டு வேணுமா? பொட்டு வீட்டில் இருக்கு நானா, வேற எதுனா வாங்கிக்கணும் வாங்க. ஆ பேண்ட் வாங்கிக்கலாமா? எது அது வேணுமா? சரி வாங்கி தரேன். இது பேண்ட் இது ஒன்று எடுத்துக்கிறேன். இதுவா? எங்க போயிட்டு வந்துன்னு இருக்க? தெரியல, வெளிச்சமே தெரியல ஸ்ரீவாணியில. ஆ தெரியலல்ல. வீட்டுக்கு போயிடலாமா? தாத்தா ரோட்ல விட்டு போயிட்டாரா? கடைக்கு போயிட்டாரா தாத்தா? நம்ம கடைன்னு போயிடலாம், அப்பாண்ட காட்டலாம் இதவா? ஆ என்ன நானா?
லலி, என்ன லலி வாங்கிட்டு வந்த இன்னைக்கு?
இன்னைக்கா நம்ம ஸ்ரீவாணி லட்டு பாப்பாக்கு வந்து கொலுசு வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பாப்பா வந்து வர வழியில பூங்கா பார்த்து அழுதா, அதனால பூங்கா கேட்கும்போது ஒரு குட்டி விளையாட்டு விளையாட காட்டிட்டுன்னு வந்துட்டேன்.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்து சாமி கும்பிட்றதுக்கு அழுதா, கையை எடுத்து எடுத்து கும்பிட்டு சாமி கும்பிட்றதுக்கு அழுதா.
நானா நானா பூங்காவுக்கு போயிட்டு வந்தீங்களா? எப்படி இருந்தது? ஜாலியாக இருந்ததா?
அங்க போயிட்டு சாமி கிட்ட போயிட்டு மந்திரம் போட்டுன்னு வந்தோம்.
ஓகே. ஓ, வண்டி ஓட்டினியா?
அது மட்டும் இல்லாத நகை கடை உள்ள இருந்து வெளியே வந்தோடனே ஸ்ரீவாணி பாபா பசி எடுக்குதுன்னு அழுதா.
ஆ பார்றா.
ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டோம் வந்தோம்.
ஆ ஆ
அவ பசி எடுக்குதுன்னுட்டு அப்புறம் ரெண்டு இட்லி வாங்கினா பாதி இட்லி தான் சாப்பிட்டா. அந்த மிச்சம் 1.5 இட்லி நான் இது கவர்லையா?
ஓகே. சரி, என்ன கவரில் என்ன இருக்கு? எடு எடு.
இதோ எடுக்கிறேன், எடுத்துடலாமா நானா?
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நாங்க வந்து கொலுசு வாங்கியிருக்கோம். இந்த அதுக்கு முன்னாடி ட்ரெஸ் காட்டிட்டா?
ஆ ஓகே. என்னது நானா?
சரி ஓகேவா?
மாமாவா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து கொடுத்துருந்தோம், கேட்டிருந்தாங்க தைக்கிறதுக்கு, அதனால கொடுத்துருந்தோம். அது வந்துருச்சு. அது பாத்தீங்கன்னா ஆலி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆலி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாமா கல்யாணத்துக்கு போனோமா, வச்சு காட்டுங்க.
நானா இங்க பாரு. ஸ்ரீவாணி அழகா இருக்குடி, தங்க பொண்ணு.
என்ன எடு நானா சட்டை.
இங்க பாரு,
அங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு,
அழகா இருக்கு நானா, சூப்பரா இருக்கு நானா.
நல்லா இருக்கா? ஓகே, வச்சிடலாமா எடுத்து?
ஆ, வேற என்ன வாங்கிட்டு வந்தீங்க ஸ்ரீவாணி?
வேற வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வளையல் வாங்கிட்டு வந்தோம்பா. இந்த வளையல் வாங்கிட்டு வந்திருக்கோம் இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா. இது வந்து ரூபா நான் எடுத்து கொடுத்தாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த வளையல்.
ஓ ஓகே.
அப்புறம் பேண்ட் வாங்கியிருந்தோம்பா. இங்க பாருப்பா எப்படி பிச்சு கொட்டிட்டாப்பா அந்த பேண்டுங்களை. இங்க பாருப்பா பேண்டுங்களை பிச்சு கொட்டிட்டா. நான் எடுக்கக்கூடாது நானா. முக்கியமான பொருள் ஒண்ணு வாங்கியிருக்கோங்க.
நீங்களும் கமெண்ட்ஸ்ல நிறைய வாட்டி கேட்டு இருந்தீங்க, ஏன் ஸ்ரீவாணிக்கு இன்னும் வாங்காம வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு.
ஆமா கேட்டது நீங்க, அதனால வந்து
ஆ ஓகே நானா.
இந்தா நானா, இந்தா.
அதனால ஸ்ரீவாணி பாப்பாக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸை பார்த்து நம்ம கல்யாணி அக்கா அவங்க தான் வந்து ஸ்ரீவாணி லட்டுக்கு வந்து கொலுசு வாங்கி போடுங்கன்ட்டு காசு அமைச்சாங்க. பாப்பாக்கு வந்து கொலுசு வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம் நாங்க வாங்காத. அப்புறம் அந்த அக்காவே பார்த்து நீங்க பாப்பாக்கு கொலுசு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து பாப்பாக்கு வந்து காசு அனுப்பிச்சாங்க.
கல்யாணி அக்கா வாங்கி கொடுத்தாங்க இது.
அவங்க வந்து பாப்பா படிப்பு செலவுக்கு எடுத்து வைங்கன்ட்டு அனுப்பிச்சு விட்டாங்க.
கல்யாணி அக்கா.
அப்புறம் தான் மறுபடியும் யோசனை பண்ணி நீங்க பாப்பாவுக்கு வந்து காலில் கொலுசு வாங்கி போடுங்க அப்படின்னாங்க. அதனால நம்ம கல்யாணி அக்கா சார்பா நம்ம கொலுசு வாங்கியிருக்கோம் பாப்பாக்கு. இந்தா நானா, சரி இந்தா நானா, இரு நானா, அவ தான் எடுக்கணுமா. எப்படி பருப்பா வலையில விரிச்சு போட்டா. இந்தாக்கா குடுக்கா,
நானா காட்டு எடுத்து சீக்கிரம். ஏ நல்லா இருக்கா?
ரெண்டு கையில காட்டுங்க.
சூப்பரா இருக்கு நானா. ஆ கொலுசு போடு. உன் கொலுசு மணியை கேட்டால் தங்க மணியில் கோப்பேன். அதானே?
யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை, ஒரு கோடி பூக்கள் இந்த பெண் போல அழகான பூ ஒன்று உள்ளதா, யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை.
யார் இந்த தேவதை? ஐயே உன்னைய கஞ்சரா.
நான் அப்பாவை எப்படி நான் கூப்பிடுவேன்? தாத்தாவை, ஆயாவை?
ஆ பையா.
இப்ப நடங்க, நல்லா இருக்கா? ஐயோ ஐயோ, எங்க அம்மா கால்ல இந்த சவுண்ட் கேட்காத இருந்தது. எங்க அம்மா கால்ல இந்த சவுண்ட் கேட்காத இருந்தது. ஆனா உனக்கு ஓகேவா கொலுசு? அத்தைக்கு thanks சொல்லுங்க.
அத்தை
அத்தை ஐயோ லவ் சிம்பல் குடுக்குறா அத்தைக்கு.
லவ் சிம்பல், லவ் சிம்பல் கொடுக்குறா.
கல்யாணிக்கா உங்களுக்கு லவ் சிம்பல் குடுக்குறா பாருங்க.
நானா அத்தை thank you.
அங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஐயோ அத்தை thank you, love symbol.
கொலுசு வாங்கி கொடுத்ததுக்கா, கொலுசு வாங்கி கொடுத்ததுக்கா. அங்க பார்த்து சொல்லுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க. தங்கம், தங்கப்புள்ள, பட்டுப்புள்ள, இங்க வந்து பார்த்து சொல்லுங்க. இங்க உங்க அம்மா வாங்க. இப்ப சொல்லுங்க. கல்யாணி அத்தை thank you. என்ன நானா சூப்பரா இருக்கா?
ஆ ஓகே, சூப்பராக இருக்கான்.
சரி சரி வாங்க ஏந்திருங்க சாப்பிடலாம்.
சார் அப்படியே
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து கொலுசு வாங்கிட்டு வந்தா அது மட்டும் இல்லை, இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. அப்புறம் தைச்சதும் வந்து சூப்பராக இருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாப்பா வந்து கோவிலுக்கும் கூப்பிட்டாங்க, கோவிலுக்கும் போயிட்டு வந்தோம். பூங்காக்கும் கூப்பிட்டாங்க, பூங்காக்கும் போயிட்டு வந்தோம். நாள் வந்து பாப்பா வந்து செம்ம ஜாலியாக செம்ம ஹாப்பியா இருந்தாங்க. என்னன்னா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு. ஓகே, பாய்.
நானா பாய் பாய்.